Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Pongal பரிசு தொகுப்புக்கான டோக்கன் விநியோகம் சம்பந்தமான ஒரு அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கனை என்னைக்கு விநியோகம் பண்ணுறாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த பொங்கல் பரிசு தொகுப்பினை பெறுவதற்கான டோக்கன் நாளை, அதாவது ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வீடு வீடாக விநியோகம். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கனை ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒவ்வொரு வீடு வீடாக விநியோகம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாக கொண்டாடிடும் வகையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஸோ பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்குவோம் அப்படின்னு ஏற்கனவே ஜனவரி ரெண்டில் தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என அறிவித்தார்கள். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாயை யாருக்கெல்லாம் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துறவங்க, பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே இந்த ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் நியாய விலை கடை மூலமாக வழங்குவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து வழங்கப்படும் என அறிவித்தார்கள். இந்த பரிசு தொகுப்பு கூடவே இலவசமாக வேட்டி சேலையும் வழங்குவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி தகுதியான குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கிடும் வகையில் நாளை, அதாவது ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வீடு வீடாக டோக்கன் விநியோகம் செய்யும் பணி நடைபெற உள்ளது. ஸோ இந்த பொங்கல் பரிசு பெறுவதற்கான டோக்கனை ஒவ்வொரு வீடு வீடாக ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வழங்குறாங்க.
பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பொங்கல் பரிசு தொகுப்பு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும். ஒன்ஸ் நீங்கள் டோக்கன் வாங்கிட்டீங்க அப்படின்னா பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதிக்குள்ளே உங்களது நியாய விலை கடைகளில் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விடுபட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கிடவும், பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக தகுதியான அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பதினான்காம் தேதி விடுபட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்குறாங்க. இப்பொங்கல் பரிசினை பெற்றிட அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் அதிக எண்ணிக்கையில் நியாய விலை கடைகளுக்கு ஒரே நேரத்தில் வருவதை தவிர்த்திட நாள் மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டு டோக்கன் வழங்கப்பட உள்ளது. ஸோ எல்லாரும் ஒரே நேரத்தில் ரேஷன் கடைக்கு வந்தாங்க அப்படின்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கூட்டத்தை தவிர்க்கிறதுக்காக உங்களுக்கு வழங்கப்பட உள்ள டோக்கன்லேயே எந்த டேட்டில் எந்த டைமில் வரணும் அப்படின்னு குறிப்பிட்டு தான் அந்த டோக்கனை உங்களுக்கு வழங்குறாங்க. ஸோ அந்த டேட் அண்ட் டைமில் நீங்கள் போனீங்க அப்படின்னா எந்தவித கூட்டமும் இல்லாமல் உங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்பணிகளின் போது நியாய விலை கடை பணியாளர்களுக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ ஃபைனலாக பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கனை ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஒவ்வொரு வீடு வீடாக வழங்குறாங்க. அந்த டோக்கன்லேயே உங்களுக்கான நாள் நேரம் குறிப்பிட்டு வழங்குறதுனால எந்த டேட் அண்ட் டைமில் உங்களுக்கு டோக்கன் வழங்கியிருக்காங்களோ அந்த டேட் அண்ட் டைமில் உங்களுக்கான ரேஷன் கடையில் போய் உங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.